வஸல்லம் அவர்கள் பால் உள்ள பாத்திரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டீர்கள் என்று கூறினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நபிமார்களுக்கும் இமாமத் செய்து தொழ வைத்தார்கள். பின்பு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு முதல் வானத்திற்கு உயர்ந்தார்கள். அதன் கதவை திறக்கும்படி கூறினார்கள். அப்போது நீங்கள் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நான் ஜிப்ரீல் என்று பதிலளித்தார்கள். உங்களுடன் வந்திருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதிலளித்தார்கள். பின்னர் அவர்களை அழைத்து வர சொல்லி அவர்களிடம் ஆள் அனுப்பப்பட்டிருந்ததா என்று கேட்கப்பட்டது. அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து வர சொல்லி என்னை அவர்களிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது என்று கூறினார்கள். அப்போது அவர்